வணக்கம் நேர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். கனடா பிரதமர் மார்க் கார்னே அடுத்த வாரம் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். சூடானில் நடந்ததாக கூறப்படும் அட்டூழியங்கள் குறித்து UAE மற்றும் கனடா ஆகிய இரு நாடுகளும் கேள்விக்குள்ளாகும் நிலையில் இந்த பயணம் அமைகிறது. சூடானின் உள்நாட்டு போரில் துணை ராணுவ படையான டிராபிட் சப்போர்ட் போர்ஸுக்கு UAE ஆதரவளிப்பதாக குற்றச்சாட்டு உள்ளது. இந்த RSF படைகள் அண்மையில் கொடூரமான படுகொலைகள் மற்றும் பாலியல் வன்புணர்வு போன்ற அட்டூழியங்களை செய்துள்ளன. இதற்கிடையில் இந்த மோதலில் கனடாவில் தயாரிக்கப்பட்ட கவச வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுவதால் கனடாவும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த வாகனங்கள் UAE-யில் பெரிய உற்பத்தி ஆலை வைத்திருக்கும் ஸ்ட்ரீட் குரூப் என்ற நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. UAE-க்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதை நிறுத்த கனடா எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனாலும் கனடாவிற்கு UAE-யின் மீது அதிக ஆர்வம் உள்ளது. ஏனெனில் UAE உலகின் பணக்கார முதலீட்டு நிதிகளை கட்டுப்படுத்துவதுடன் கனடாவில் ஏற்கனவே $30 பில்லியன் அதிகமான எமிராட்டி முதலீடு உள்ளது. தேசிய வருவாய் மற்றும் நிதியமைச்சர் பிரான்சிசோ பிலிப்பே சம்பாக்னே கூட கார்னேயுடன் பயணத்தில் இணைந்து உறவை வலுப்படுத்த உள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே அணுசக்தி ஒப்பந்தம், பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் உட்பட நீண்ட கால உறவு உள்ளது. தாங்கள் RSF-க்கு ஆதரவளிப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை UAE முற்றிலும் மறுத்துள்ளது. எனினும் நிபுணர்கள் சூடானின் தங்கம் மற்றும் கனிம வளங்களுக்கான அணுகலை பெறவே UAE இந்த சண்டையில் ஈடுபட்டுள்ளதாக கூறுகின்றனர். மேலும் விமர்சகர்கள் UAE-க்கு எதிராக அமெரிக்கா, கனடா போன்ற முக்கிய நாடுகள் எதுவும் குரல் கொடுக்க முன்வருவதில்லை. ஏனெனில் மேற்குலக நாடுகளாலும் ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்களாலும் UAE பாதுகாக்கப்படுகிறது என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். கனேடிய ஆயுதப்படைகளுக்கு, அதாவது CAF-க்கு அறிவிக்கப்பட்ட சம்பள உயர்வு, வீட்டு கொடுப்பனவு மற்றும் பிரிப்பு செலவு மேம்பாடுகள் குறித்த விவரங்கள் கான்ஃபோர்ஜென் 174/25 மூலம் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்களானவை 2025 நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து ராணுவ வீரர்களுக்கு கிடைக்கத் தொடங்குகின்றன. சம்பள உயர்வானது ஏப்ரல் 1, 2025 தேதியிட்டு பின்னோக்கி செலுத்தப்படும். அதன் அடிப்படையிலேயே ரெகுலர் ஃபோர்ஸ் பிரைவேட்ஸுக்கு 20% நான் commission members, general service officers உள்ளிட்டோருக்கு 13% மற்றும் சீனியர் ஆபீசர்ஸ், அதாவது கொலோனியல் மற்றும் அதற்கு மேல் உள்ளவர்களுக்கு 8% உயர்வும் வழங்கப்படுகிறது. இந்த சம்பள உயர்வு காரணமாக CFHT, அதாவது வீட்டு கொடுப்பனவு குறைவதை தடுக்க அது ஆகஸ்ட் 6, 2025 தேதியிட்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த மாற்றம் ஜூலை 1, 2026 வரும். அத்துடன் பிரிப்பு செலவு SC November 1, 2025 முதல் புதிய சலுகைகள் நடைமுறைக்கு வருகின்றன. தனி குடியிருப்பில் உள்ளவர்களுக்கு ஒரு நாளைக்கு தோராயமாக $19.51 உணவு செலவு வழங்கப்படும். மேலும் மாதந்தோறும் 350 கிலோமீட்டர் தூரத்திற்கான போக்குவரத்து செலவு திருப்பிச் செலுத்தப்படுவதுடன் மாதாந்திரம் $200 இதர செலவுகளுக்கான புதிய கொடுப்பனவும் வழங்கப்படும். நியூ பிரன்ஸ்விக்கில் உள்ள சாலிஸ்பரி நகரில் கடந்த செப்டம்பர் 28ஆம் தேதி தீ விபத்தில் அழிந்த வோல்கர்ஸ் your independent grocer மளிகை கடை விரைவில் மீண்டும் திறக்கப்படவுள்ளது. சாலிஸ்பரி மேயர் ராப் கெம்பல் நகராட்சி லோப்லாஸ் நிறுவனத்துடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் கடையை மீண்டும் கட்டும் திட்டம் மிகவும் பாதுகாப்பானது என்றும் தெரிவித்தார். லோப்லாஸ் நிறுவனம் புத்தாண்டு முடிந்தவுடன் விரைவில் கடையை திறக்க முயற்சிப்பதாக உறுதியளித்துள்ளது. தற்போது பழைய அஸ்திவாரம் அகற்றப்பட்டு புனரமைப்பு பணிகள் சுறுசுறுப்பாக நடந்து வருகின்றன. கடை இல்லாததால் அப்பகுதி மக்கள் மளிகை பொருட்கள் வாங்க பெட்டிடோடியாக், ரிவர்வியூ, மொன்க்டான் போன்ற நகரங்களுக்கு 15 முதல் 20 நிமிடங்கள் பயணம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இது பல முதியவர்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மேயர் கேம்பல் கூறினார். சமூகத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப டொலர் ஸ்டோர் மற்றும் Tris and Hens quality produce and market போன்ற உள்ளூர் கடைகள் தங்கள் சரக்குகளை முழுவதுமாக மாற்றி அதிக பால் பொருட்கள், இறைச்சி மற்றும் அத்தியாவசிய பொருட்களான சூப், சீஸ், விஸ் போன்றவற்றை விற்பனைக்கு வைத்துள்ளனர். சிறிய கடைகளின் இந்த முயற்சிக்கு மக்கள் நன்றி தெரிவித்தாலும் ஒரு முழு மளிகை கடையையும் இதனால் ஈடு செய்ய முடியாது என குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். வெள்ளிக்கிழமை இரவு சாசி ரயிலில் ஏற்பட்ட கோரமான பல வாகன விபத்தில் ஓட்டுநர் ஒருவர் பலியானார். இந்த விபத்துக்கு வேகம் மற்றும் மது அருந்தியது ஆகியவை காரணிகளாக இருக்கலாம் என்று கல்கரி காவல்துறை விசாரித்து வருகிறது. சரியாக இரவு 9 மணிக்கு முன்னர் பவுட் ரயிலில் மற்றும் 17 அவென்யூ SWக்கு இடையேயான சாட்சி ரயிலின் தெற்கு நோக்கி செல்லும் பாதையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து குறித்த காவல்துறையின் தகவல்களின் அடிப்படையில் தெற்கு நோக்கி செல்லும் பாதையில் தவறான திசையில் அதிவேகமாக வந்த ஒரு கார் அதே திசையில் வந்த ஒரு மினிவேன் மீது பக்கவாட்டில் உரசியது. மினிவேன் மீது மோதியதால் பலத்த சேதமடைந்த கார் தெற்கு பாதையிலேயே தொடர்ந்து வடக்கு நோக்கி சென்றது. அந்த கார் மேலும் சுமார் 170 மீட்டர்கள் பயணித்து ஒரு SUV வாகனத்தின் மீது நேருக்கு நேர் மோதியது. இந்த மோதலால் SUV car பின்னோக்கி தள்ளப்பட்டு மைய தடுப்பு கம்பியில் மோதியது. மோதிய கார் தெற்கு பாதையில் நின்றுவிட்டது. இந்த விபத்தில் காரை ஓட்டி வந்த 40களின் மத்தியில் இருந்த ஆண் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். 60 வயதிலிருந்த மினிவேன் ஓட்டுநர் மற்றும் பின்னிருக்கையில் இருந்த டீனேஜ் பையன் ஆகிய இருவரும் சாதாரண காயங்களுடன் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை பெற்றனர். 40 வயது மதிக்கத்தக்க SUV ஓட்டுநர் சாதாரண காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறிது நேரத்திலேயே விடுவிக்கப்பட்டார். விபத்து காரணமாக சாசி ரயிலின் ஒரு பகுதி பல மணி நேரம் மூடப்பட்டிருந்தது.
காவல்துறை இது தொடர்பான விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது. 2002ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்மனை சேர்ந்த 50 வயதுடைய நிக்கோலஸ் லிசைக் என்ற வங்கி மேலாளர் ஒரே இரவில் முதல் பக்க செய்தியாக மாறி பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தார். அவர் திருடிய மில்லியன் கணக்கான டாலர்கள் பேங்க் ஆஃப் மொன்றியலின் தணிக்கையாளர்கள் மேற்கு எட்மண்டனில் உள்ள வுல்ஃப் வில்வோ கிளையில் சுமார் 16 மில்லியன் டாலர்கள் காணாமல் போனதை கண்டுபிடித்தனர். இந்த தொகை லிசைக் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளில் கையெழுத்திட்ட 60க்கும் மேற்பட்ட மோசடி கடன்களின் ஒரு பகுதியாகும். இந்த வழக்கானது நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட போது வங்கி சார்பாக செயல்பட்ட பெறுநர்கள் எட்மண்டனை சுற்றியுள்ள பல சொத்துக்கள் மற்றும் நகருக்கு வெளியே உள்ள ஏரிக்கரைகள் போன்றவற்றிற்கு சென்றனர். அவர்கள் பூட்டுக்களை உடைத்து புதிய பூட்டுக்களை மாற்றி டிரெய்லர்கள் மூலம் சொத்துக்களை அப்புறப்படுத்தினர். அழித்துச் செல்லப்பட்ட சொத்துக்களில் வணிக நிறுவனங்கள், விலையுயர்ந்த நகைகள், தளபாடங்கள் மற்றும் ஃபர் கோட்ஸ் ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் லிசைக்கால் உருவாக்கப்பட்ட போலி கடன்கள் மூலம் வாங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. திருடப்பட்ட பணத்தில் கொடுக்கப்பட்ட சில கடன் பத்திரங்கள் லிசைக்கின் குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களில் இருந்த போதிலும் அவற்றில் பல பாலியல் தொழில் செய்பவர்களாக இருந்த இளம் பெண்களுடன் இணைக்கப்பட்டிருந்தன. இந்த வங்கியாளரின் மீதான பொதுமக்களின் ஆர்வம் அவருடைய வாழ்க்கையில் இருந்த இளம் காதலிகள் மீதும் 1970களின் ஆரம்பத்திலேயே விண்டேஜ் மெஸ்கிள் கார்கள் மீதான அவரது ஆர்வம் மீதும் இருந்தது. அவரிடம் ஒரு சில கார்கள் இருந்தன. ஆனால் லிசைக் அனைத்திலும் மிகவும் புகழ்பெற்ற மிகவும் அரிதான மஞ்சள் மற்றும் கருப்பு நிற 1971 பிளிமவுத் குடா கன்வெர்டிபிள் காரின் நகலை வைத்திருந்தார். அது 426 ஹெமி இன்ஜினுடன் கூடியது. ஊடகங்களால் தொடர்ந்து பின்தொடரப்பட்ட போதிலும் லிசைக் மீதான ஆதாரங்களின் அளவு அதிகமாக இருந்ததால் அவர் வழக்கு விசாரணைக்கு செல்லாமல் வழக்கறிஞர் தரப்புடன் ஒரு ஒப்பந்தத்தை எட்டினார். லண்டனில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தின் போது சரியாக செயல்பட்ட புகை எச்சரிக்கை கருவிகள் காரணமாகவே குடியிருப்பாளர்கள் உயிர் பிழைத்ததாக தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்துள்ளனர். சரியாக அதிகாலை 2 மணிக்கு சற்று பிறகு லண்டன் 74 எமர்ஜி ஸ்ட்ரீட் வெஸ்ட் என்ற இடத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு வளாகத்தின் அடித்தளத்தில் புகை வருவதாக 911 அழைப்பாளர் தகவல் அளித்துள்ளார். லண்டன் தீயணைப்புத்துறை சம்பவ இடத்திற்கு வந்தபோது ஹால்வே மற்றும் பாதிக்கப்பட்ட யூனிட்டில் அதிக புகை இருந்துள்ளது. விசாரணையில் இந்த தீ விபத்து அடுப்பில் ஏற்பட்ட ஆபத்து காரணமாகவே நடந்தது கண்டறியப்பட்டது. லண்டன் தீயணைப்புத்துறை சமூக ஊடக பதிவு ஒன்றில் செயல்படும் புகை எச்சரிக்கை கருவிகள் குடியிருப்பாளர்களின் உயிரை காப்பாற்றியுள்ளன. புகை எச்சரிக்கை கருவிகள் உயிர்களை காப்பாற்றும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு வலுவான நினைவூட்டலாக செயல்படுகிறது. உங்கள் வீட்டில் செயல்படும் புகை எச்சரிக்கை கருவி இருப்பதை உறுதிப்படுத்தவும் என்று வலியுறுத்தியுள்ளது.
நோர்த் பே காவல்துறையினர் நடத்திய அதிரடி விசாரணையில் போதைப் பொருள் மற்றும் ஆயுதங்களுடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெட் நிப்சிங்கைச் சேர்ந்த 37 வயதுடைய ஆணும் மிசிசாகாவைச் சேர்ந்த 29 வயது பெண்ணும் நவம்பர் 13 அன்று லேசர் டிரைவில் வைத்து சந்தேகத்திற்குரிய போதைப்பொருள் பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து சுமார் $6,500 மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இதில் 13.6 கிராம் கொகைன் மற்றும் 50.5 கிராம் கிறிஸ்டல் மெத் ஆகியவற்றுடன் 75 மில்லி கொடைன் இருந்தது. ஆயுதங்களில் ஒரு செமி ஆட்டோமேட்டிக் கைத்துப்பாக்கி, 177 காலிஃபர் பிபி கன், 94 ரவுண்ட் குண்டுகள், கரடி விரட்டி ஸ்ப்ரே, $601 ரொக்கம் மற்றும் 2018 நிசான் முரானே கார் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. கைதான இருவரும் போதைப்பொருள் கடத்தல், ஆபத்தான ஆயுதம் வைத்திருத்தல், தடை செய்யப்பட்ட துப்பாக்கி மற்றும் கவனக்குறைவாக துப்பாக்கியை வைத்திருத்தல் உட்பட்ட பல குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். கூடுதலாக தண்டனை உத்தரவுகளை பின்பற்றாததற்காக அந்த ஆண் 3 கூடுதல் குற்றச்சாட்டுகளையும் பெண் 5 கூடுதல் குற்றச்சாட்டுகளையும் எதிர்கொள்கின்றனர். காவல்துறை அதிகாரிகள் பாராட்டப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரும் நவம்பர் 19 வரை காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த வார இறுதியில் ஒட்டோவா மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் உறைபனி மழை மற்றும் லேசான பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் கனடா உறைபனி மழை எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. உறைபனி மழையானது சனிக்கிழமை பிற்பகலில் தொடங்கி இரவு முழுவதும் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலையானது நாள் முழுவதும் 0 பாகை செல்சியஸில் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த உறைபனி மழையால் மேற்பரப்புகள் வழுக்கும் தன்மை கொண்டதாகவும் 2 முதல் 5 மில்லிமீட்டர் வரை பனிக்கட்டி அடுக்காகவும் மாறக்கூடும் என்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை ஞாயிற்றுக்கிழமை காலையில் லேசான பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. மாலையில் மீண்டும் பனிப்பொழிவுக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையாக 0 பாகை செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக -4 பாகை செல்சியஸாகவும் இருக்கும். அதன் அடிப்படையிலேயே அடுத்த வாரங்களில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் வெப்பநிலையானது 0 பாகை செல்சியஸ் மற்றும் -1 பாகை செல்சியஸை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வின்சர் பல்கலைக்கழகத்தின் விளையாட்டு மேலாண்மை மற்றும் தலைமைத்துவத்திற்கான முதுகலை திட்டம் கனடாவில் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த தகவலானது 2025 sport business post graduate course rankings அறிக்கையின்படி வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையிலே இந்த அறிக்கையானது பின்வரும் அம்சங்களை கருத்தில் கொண்டு தரவரிசையை நிர்ணயித்துள்ளது. கற்பித்தலின் தரம் மற்றும் பாடத்திட்டம், தொழிலணுகல் மற்றும் முன்னாள் மாணவர் நெட்வொர்க்குகள், மேலும் புறப்பாடு நடவடிக்கைகள், அத்துடன் முதலீட்டின் மீதான வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு வாய்ப்புகள் என்பவை ஆகும். கீனிசியாலஜி துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜெஸ் டிக்சன் கூறுகையில், இந்த திட்டத்தின் பட்டதாரியாக இருப்பதில் நான் பெருமைப்படுகின்றேன். ஏறக்குறைய 25 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது பட்டம் பெறும் மாணவர்களும் நேர்மறையான அனுபவத்தை பெறுகிறார்கள் என்பதை காண்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இது எங்கள் திட்டத்தில் உள்ள பயிற்றுனர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் எங்கள் மாணவர்கள் பெறும் தொழில்முறை தொடர்புகள் மற்றும் நிஜ உலக அனுபவங்களுக்கும் ஒரு சான்றாகும் என்று மனித இயக்கவியலில் ஆராய்ச்சி மற்றும் பட்டதாரி படிப்புகளின் செயலிணை டீன் அன்ட்ரியானா டிகெட்டே கூறினார். வின்சர் பல்கலைக்கழகமானது கனடாவில் முதலிடம் பிடித்திருந்தாலும் வட அமெரிக்காவில் வின்சர் பல்கலைக்கழகத்தின் இந்த திட்டம் 21வது இடத்திலும் உலக அளவில் 30வது இடத்திலும் உள்ளது. கனடாவில் குழந்தை உணவு ஒன்றை திரும்பப் பெறுமாறு கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த உணவு அமெரிக்காவில் போட்டுலிசம் நோயுடன் தொடர்புடையது. ஆர்கானிக் உணவு தயாரிப்பு நிறுவனமான பைஹார்ட்டின் பைஹார்ட் முழு ஊட்டச்சத்து குழந்தை உணவு வகையின் 680 கிராம் டப்பா மற்றும் 238 கிராம் பேக்கெட் திரும்ப பெறப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்புகள் ஆன்லைனில் விநியோகிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் நவம்பர் 11 அன்று பைஹார்ட் அனைத்து தயாரிப்புகளையும் திரும்ப பெற்ற நிலையில் கனடாவிலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போட்டிலிசம் என்பது குளோஸ்ட்ரியம் போட்டிலினம் நச்சுத்தன்மையால் ஏற்படும் ஒரு தீவிரமான அரிய நோய். இது நரம்புகளை தாக்கி பக்கவாதத்திற்கு வழிவகுக்கும். தீவிரமானால் உயிரிழப்பும் ஏற்படலாம். பாதிக்கப்பட்ட உணவு கெட்டுப்போனது போல் தோற்றமளிக்கவோ அல்லது வாசனையோ இருக்காது. இந்த நோய்க்கான அறிகுறிகளாக விழுங்குவதில் சிரமம், கொழகொழப்பான பேச்சு, முகம் செயலிழத்தல், கண்களில் மாற்றம், பலவீனம் ஆகியவை அடங்கும். காய்ச்சல் இதன் அறிகுறிகள் அல்ல. CFIA இந்த தயாரிப்பை பயன்படுத்தவோ பரிமாறவோ விற்கவோ கூடாது என்று அறிவுறுத்தியுள்ளது. இந்த உணவை உட்கொண்டதால் உடல்நிலை சரியில்லை என்று நினைப்பவர்கள் உடனடியாக தங்கள் சுகாதார வழங்குனரை தொடர்பு கொள்ள வேண்டும். கனடாவில் இன்று வரை இந்த தயாரிப்பால் நோயுற்ற சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை. இது தொடர்பாக CFIA உணவு பாதுகாப்பு விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. மேலும் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதுடன் எமது வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். அதற்கான லிங்கினை நீங்கள் கமெண்ட் செக்ஷனிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் பெற்றுக்கொள்ளலாம்.